Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழி புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். Proverbs chapter thirteen verse twelve. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அல்லேலூயா. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த வார்த்தையை கேட்கிற எத்தனையோ பேர் நிச்சயமாக ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து கவலையோடு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஏதாவது நமக்கு நல்லது நடக்காதா, அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா என்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறோம். ஒரு செடியை இந்த பூமியில் விதையை விதைக்கும்போது ஒரு செ ஒரு ஒரு கொடிக்காக, ஒரு அவரைக்கொடியோ பாவக்கொடியோ இல்லை ஏதாவது ஒன்று நம்ம இந்த பூமியில் விதைக்க வைக்கும்போது அந்த நிலத்தை பண்படுத்தணும். அதை பண்படுத்தி அதுக்கப்புறம் அந்த நிலத்துக்கு தேவையான ஈரப்பசத்தை கொஞ்சம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த விதை கன்றுன்னு ஒன்று இருக்குது. அந்த கண்ணை மேல் நோக்கி பார்த்து உள்ளே மூடி வைக்கணும். லேசாக தண்ணி தெளித்து விடுவாங்க. நாள் வரும். திடீர்னு ஒரு நாள், இரண்டு நாள், மூணு நாள் சென்ற பின்பு வெயில் வரும். வெயில் அந்த கண்ணு நேராக பட்ட உடனே அதுலேருந்து லேசாக முளை கிளம்ப ஆரம்பிக்கும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதே மாதிரி தான் நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக வைப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரை குறித்தான பயத்தின் கண்களை கொடுப்போம். நெடுங்காலமே காத்திருக்குது இருந்து திளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நம்மள்ட்ட தான் இருக்குது விஷயம். நாம தான் பண்படுத்தணும். நம்முடைய பிள்ளைகளை, குடும்பத்தை நாம் தான் பண்படுத்தணும். அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க அது மேலே நோட்டம் கிடையாது, அதில் அவங்களுக்கு தாகம் கிடையாது. அந்த தாகத்தையும் ஓட்டத்தையும் நாம் தான் உருவாக்கணும். அவங்க வாழ்க்கையில் கிருபையின் கரம் கூட இருந்து அற்புதம் நடக்கிறதுக்கு நாம் தான் முயற்சி பண்ணணும். நாம் செய்ய வேண்டியதை நாம் செஞ்சோம்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை தேவன் செய்வார். எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். எத்தனையோ விஷயங்களில் நான் அப்படி நன்மைகளை பெற்றுக்கொண்டு அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ நேரங்களை நான் கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அதனால் நெடுங்காலமாக காத்திருக்கிறோம், நெடுங்காலமாக காத்திருக்கிறோம். அதெல்லாம் இருதயத்தை இளைக்க பண்ணிக்கிறது, மிகப்பெரிய ஒரு வேதனை உண்டாக்குறது, மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கிறது. ஆனால் அது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்குமா. நம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்புவதுதான் நமக்கு சந்தோஷம். பேரண்ட்ஸ் மனம் திரும்புவதானே சந்தோஷம்.
நம்முடைய சபைகளில் மனம் திரும்புவதானே சந்தோஷம். நம்முடைய கூட இருக்கிற ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும் என்பதுதானே சந்தோஷம். அந்த நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அந்த நாள் இந்த நாள் நெடுங்காலமாய் காத்திருக்கிறதிலிருந்து தெளிக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். நிச்சயமாக இதில் ஒரு பெரிய பலன் கடந்து வரும் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு அற்புதத்தையும் ஆசத்தையும் தேவன் செய்வார் என்பதை நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும் என்று நம்புங்க. விசுவாசத்தோட அறிக்கையிடுங்க. எங்கள் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.